இன்னைக்கு மார்னிங் 2 கேக் ஆர்டர் இருந்தது. ஒன்று டீ கேக், இன்னொன்று கப் கேக். 10 மணிக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு டீ கேக் பண்ணிடலாம் அப்படின்னு அதுக்கான பேட்டர்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பேக் பண்ணுறதுக்கு ஒரு 45 மினிட்ஸ், மொத்தமாக 1.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் நேரம் கூல் டவுன் பண்ணி ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்துருந்தது. நெக்ஸ்ட் வந்து வெனிலா ஸ்பாஞ்ச் கப் கேக் தான் பண்ணியிருந்தேன். அதுவும் இதே ப்ரொசீஜர் தான். எப்பொழுதும் போல் கொடுக்காம மேலே வந்து சாக்லேட்டில் டிசைன் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் டிசைன் போட்டிருந்தேன். அது பேக் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் ரிசல்ட் காமிச்சிருந்தது. சரி ஓகே, இதுவும் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு அதையும் கொடுத்துட்டேன். மானுக்கு 2 நாளாகவே சளி காய்ச்சல், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ தான் தூங்க வச்சுட்டு வர மாதிரி இருக்குது. வந்துட்டு ஒரு வேலையை பார்ப்பேன், கொஞ்சம் நேரத்தில் அழுகி ஆகிடுவோம். ஒழுங்காகவும் சாப்பிட்றதும் கிடையாது. ஜூஸு ஃப்ரூட்ஸ் ஏதாவது கொடுத்தா சாப்பிட்டுக்கிறான். அதுவுமே ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தது. ஜூஸ் குடிச்சதுக்கப்புறமுமே ஒரு மாதிரி இருந்தான். சரி அவனை வெளியில் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு டவுன் ஹால் தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே டாய்ஸ் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு என்ன டாய்ஸ் வேணுமோ அதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரெண்டே ரெண்டு சூஸ் பண்ணியிருந்தான். அதையே வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். Thank you, bye.